மங்கம்மா, என்ன மங்கம்மா சௌக்கியமா இருக்கியா?
நீங்க எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கீங்களா?
அதே கேள்வியைத்தான் நான் உன்னை திருப்பி கேக்குறேன். நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா?
எதுக்காக வந்திருக்கீங்க?
என்ன இப்படி கேட்டுட்ட? கிடைச்சதெல்லாம் சுருட்டிட்டு போகத்தான்.
சுருட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நான் கொடுக்கறேன், வாங்கிட்டு போங்க. யாருமா இவங்கெல்லாம்?
இவரு மாயாண்டி பெரிய மாமா, அவரு ஜம்பு சின்ன மாமா. மருமக நல்லா கவனிப்பாங்கிற நம்பிக்கையில உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
என்னம்மா நீ இது முன்னாடியே சொல்லிருக்க கூடாது? வாசல்லே அசால்ட்டா நின்னுட்டேனே. இதை கவனிச்சிடுறேன். வணக்கம் பெரிய மாமா, சின்ன மாமா, மச்சான், நீங்க தான் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். இவ்வளவு அடி வாங்கி புத்தி வரலையா உனக்கு? கரிகான இருக்கிற கத்திடாது, இதால குத்த போறியா?
ஆமா.
குத்த போற நீ?
இல்ல.
அப்ப கொடு. இல்ல வேணாம், கையில வாங்கினா நமக்குள்ள தகராறு வந்துடும். இப்படி ஓரமா வை வை. கத்தி. ஆமா, இந்த பயல்களுக்கும் உங்களுக்கு என்னம்மா சம்பந்தம்?
ஒண்ணும் இல்லப்பா.
ஆமா, என்கிட்ட இருந்து நீங்க எதையுமே மறைச்சதில்லை. ஆனா இப்ப எதையோ மறைக்கிறீங்க. அது என்னன்னு எனக்கு உடனே தெரிஞ்சாகணும். பிளீஸ்.
சொல்றேன்பா. 25 வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பாவுக்கும்
Good morning daddy.
Good morning my dear son. Paper பாத்தியா?
இல்லையே.
நம்ம ஊருக்கு புதுசா ஒரு டிஸ்கோ டான்ஸ் குரூப் வந்திருக்கு. நாளைக்கு உன் பர்த்டே பார்ட்டிக்கு இவங்களே அரேஞ்ச் பண்ணிடலாமா?
நோ ப்ராப்ளம், புதுசு எப்பவுமே நல்லா இருக்கும்.
அப்ப நான் நல்லா இல்லையா?
சார்.
என் ஜென்ம விரோதி பூபதிக்கு உன்னை பழிவாங்க 25 வருடங்களாக காத்துக் கொண்டிருக்கும் மங்கம்மா எழுதியது. மங்கம்மா என்ன சாகிறதா?
அப்போ மாயாண்டி சொன்னது உண்மைதான்.
ஆச்சரியமாக இருக்கிறதா? நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன். அப்பாவியான என் கணவரை என் கண் முன்னாலேயே நீ கொலை செய்தாயே, அந்த பாவத்திற்கு என் மகனிடம் நீ பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. வஞ்சத்தை தீர்த்துக் கொள்வதற்காக நான் வளர்த்த புலியுடன் இந்த ஊருக்கு வந்து விட்டேன். என் மகனை நீ சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். அப்போது அவனை நீயே அடையாளம் கண்டுகொள்வாய். அவன் பலத்தை நீ பரிசோதித்துக் கொள்ளலாம். உன்னை பழிவாங்கும் நாளை ஆவலுடன் எதிர்பார்க்கும் மங்கம்மா. என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
ஏன்பா அந்த மங்கம்மா நம்ம சொத்துக்கு உரிமை கொண்டாடுனா நம்ம என்ன பண்றது?
எங்க அக்கா அது மேல இருந்த சொத்தை எல்லாம் மங்கம்மா பேர்ல எழுதி வச்ச விஷயம் அந்த மங்கம்மாவுக்கே தெரியாது. பொழப்பு எப்படி இருக்குன்னு பாரு. அசோக் செத்தப்பவே எங்க அக்காவும் செத்து போச்சு. உயிர் எழுதி வச்ச குடும்ப வக்கீலும் மண்டையை போட்டார். ஆக மொத்தம் இந்த சொத்து விஷயம் உயிர் விஷயம் எல்லாம் என்ன தவிர வேற எவனுக்குமே தெரியாதுடா. அது மட்டும் இல்ல, சட்டப்படி அவங்க நம்ம மேல கேஸ் போடவும் முடியாது.
எப்படி?
ஆமா, மங்கம்மா கல்யாணம் கோயில ரகசியமா நடந்துச்சு. சாட்சியும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. ஏய் பயப்படாதடா, இந்த சொத்தெல்லாம் நமக்கு தான்.
அப்பா இப்பதான் உயிர் வந்துச்சுப்பா.
அப்ப இந்த புது சந்தோஷத்தையும் சேர்த்து உன் பிறந்த நாள் தூள் பண்ணிடுமா?
Okay daddy.
ஐயா, யாரோ ஒருத்தர் இந்த பிரசன்டேஷன் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனாரு. இதை உங்க வாழ்க்கை பூரா நீங்க மறக்க முடியாதான்.
அப்படி என்னப்பா பெரிய பிரசன்டேஷன்?
இப்படிப்பட்ட அற்புதமான பரிசு அனுப்பின அந்த புத்திசாலி யாருன்னு பாப்போமா? ஐயோ
பூபதி, உன் மகனுடைய பிறந்த நாளுக்கு நீ மறக்க முடியாத என்னுடைய பரிசு. நீ என்னிடம் வாங்க போகிற ஆயிரக்கணக்கான கொத்துகளுக்கு அச்சாரமாக இந்த முதல் கொத்து.
இப்படிக்கு Raja. Who is that bloody Raja? உங்ககிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசணுமே.
பேசினா போச்சு,
அப்ப வாங்க.
வாங்க போலாம்.
நல்லா இருந்தது சார், நிஜமா. உங்க பாட்டு ஆட்டம் ரொம்ப பிரமாதம். I like it very much.
என்னடா அடிய வாங்கிட்டு சிரிக்கிறானேன்னு பாக்குறியா? நீ அடிச்சது வலிக்கல. ஒரு அடி அடிச்சல பின்னால எனக்கு வசதியா இருக்கு. ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு இல்ல அஞ்சு. உன் பழைய வாய்ப்பாடு ஈரெண்டு அஞ்சு.
You
அடி பின்னிட்டீங்க சார். சார் உங்க டான்ஸ் ரொம்ப பிரமாதம் சார்.
அத பத்தி பேசிக்கிட்டு இருந்தா. Beautiful sir. என் பையன் எங்கடா வந்த?
அப்பா எல்லாருமே இவர் ஆட்டோகிராப் கேக்குறாங்கப்பா.
அதெல்லாம் போடுவார் போ.
சார் கண்டிப்பா போடணும்.
நான் போடுறேன்னு சொன்னா கண்டிப்பா போடுவேன். கேளுங்க.
சொல்லிட்டாருல, போடா போய் வந்தாங்கள கவனி.
பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. போயிடு. Okay, it's alright.
Sorry sir, Please.
என் அப்பா வீட்டுல நீ இருந்துட்டு அட்டகாசம் பண்றிய? ரொம்ப நாள் இங்க இருக்க மாட்டேன். ஆடுற வரலாம் ஆடு.
அட போட, உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லிய? ஐயோ, உங்க அப்பா உங்க அம்மா ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கல. அந்த கல்யாணம் கோயில்ல ரகசியமா நடந்துச்சு. அதுக்கு சாமியா வந்து சாட்சி சொல்லு.
சாமி வந்து சாட்சி சொல்லனாலும் சாமியோட ஏஜென்ட் வருவார். பூசாரி இன்னும் சாகலையே. முழிக்கிற தனியா முழிக்காத, துணைக்கு உன் புள்ளையும் கூட்டிக்க. ஓகே? அப்புறம் புது கண்ணாடி வாங்கி மாட்டிக்க, இல்லைன்னா கண்ட இடத்துல தடுமாறுவேன். ஓகே, பாய்.
குருக்களையா, ஒரு நிமிஷம்
என்னம்மா
கொஞ்சம் இப்படி வர்றீங்களா?
வாங்க.
இவன் என் பையன் ராஜா. இப்போ நான் ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கேன். இவங்க அப்பாவுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கல, நான் ஒரு மனைவி இல்லைன்னு அந்த பூபதி போய் சொல்றான். எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நீங்க தான் அதுக்கு வந்து சாட்சி சொல்லணும்.
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நீ யாரு?
ஐயா, எனக்கு தெரியல, நான் தான் மங்கம்மா.
எந்த மங்கம்மா?
மாயாண்டி கூட எப்பவும் கோயிலுக்கு வெளியில உட்காந்துருப்பேனே. எத்தனையோ நாள் பசி வேலையில நீங்க கூட எனக்கு கோயில் பிரசாதம் கொடுத்திருக்கீங்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்ல?
இல்லம்மா, நீதான் ஞாபகம் இல்லாம என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. நீ சொல்ற குருக்கள் நான் இல்ல, அது வேற யாராவது இருக்கலாம்.
என்னம்மா அது?
குருக்கள் ஐயா, அம்மனுக்கு முன்னால தாலி எடுத்து கொடுத்து நீங்க தானே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அப்ப என்ன எங்க அம்மா போய் சொல்றாங்கன்றியா?
அப்படி சொல்லல, எனக்கு ஒண்ணும் புரியலங்கிற.
ஐயா, பட்ட நீ நெத்தியில மட்டும் போடல, நல்ல சில்லற விட்டானுங்களா? வருவ நீ மாமனி.
மாயாண்டி, நீ சொன்னபடியே போய் சொல்லிட்டேன். நீ குத்தி விடுவேன் கொண்டு விடுவேன் எனக்கு பயமுறுத்தாத. குழந்தை குட்டிக்கார.
இந்தாங்க, இதுல 500 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
பரவாயில்ல, நீயே வச்சுக்கோ. போய் சொன்னது சொல்லிட்டேன். அந்த கடை நான் கூட போட்டும், கையிலையும் போட வேண்டாம். வழிவிடுங்க, நான் போறேன்.
போங்க போங்க.
இருக்கிற ஒரே ஒரு சாட்சியையும் விலைக்கு வாங்கியாச்சு. இனிமே நமக்கு கவலையெல்லாம் குட்.
அந்த குருக்கள் பெரிய ஆளுங்க.
ஆமாங்க முதலாளி.
நீங்க கொடுத்த 1000 போதாதுன்னு அவன் 500 சேர்த்து கேட்டான். நான் தொலையிட்டும்னு என் கையில இருந்து போட்டு கொடுத்துட்டேன்.
நீ கொடுத்த 500க்கு இந்த 1000 வச்சுக்க. 1-2 அதிகமா இருக்கு, அவனுக்கு கொடுத்துறா.
<laughs> சரிங்க.
லுக், மங்கம்மா ராஜா ரெண்டு பேரையும் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. சரியான சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன். மேல.